தாராபுரம் கரூர் சாலை அம்பேத்கர் நகர் பொதுமக்கள் இரண்டு மாதங்களாக குடிநீர் வராததை கண்டித்து காலி குடங்களுடன் சாலை மறியல் தாராபுரம் கரூர் சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த கொலத்தூர் பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட பதினோராது வார்டு அம்பேத்கர் நகரில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர் கடந்த மாதங்களாக குடிநீர் கண்டித்து அம்பேத்கர் நகர் பகுதி பொதுமக்கள் தாராபுரம் கரூர் சாலையில் காலி கூடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர் அம்பேத்கர் நகர் பகுதியில் குடிநீர் சின்டேக் டேங்குகள் உடைந்ததாகவும் சின்டேக் டேங்குகள் உடைந்ததில் இருந்து குடிநீர் குழாய் நீண்ட நாட்களாக சீரமைக்கப்படாமல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டு தெரிவித்தனர் நிர்வாகத்திடமும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனு கொடுக்கும் எம்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் அம்பேத்கர் நகர் பகுதியில் குடிநீர் பிரச்சனை மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தாராபுரம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதால் சாலை மரியலை கைவிட்டு பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர் திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் தாய் பிரபாகரன்